Sindhu Bhairavi today episode ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சிவாவும் சிந்துவும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் ஐஷு தான் அப்படின்றது தெரிய வருது. ஐஷு அவங்க மாமா கிட்ட, மாமா இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் மாமா, நான் தான் தெரிஞ்ச சிவா அண்ணன் என்னை உயிரோடு விடுமானே அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இங்கே பாரு ஐஷு, நீ சொன்னால் மட்டும்தான் அது உண்டு, நீ சொல்லலைன்னே சிவாக்கும் அந்த சிந்துக்கு எப்படி தெரிய சொல்லு, அதெல்லாம் தெரியாது அப்படின்ட்டு அவங்களுடைய மாமா சொல்லிட்டு இருக்காங்க. சிந்து இருந்துட்டு ஐஷு வந்து ரேஷன் கார்டில் சைன் வாங்குறதா சொல்லிட்டு டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கிட்டாலே ஏன் இப்படி பண்ண ஐஷு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுடைஞ்சு சிந்து அங்கிருந்து போகிறாங்க. இதெல்லாம் சிவா பார்த்துட்டு, அப்போ இதெல்லாம் உன்னுடைய வேலை தானே ஐஷு அப்படின்னு ஒன்று, ஐயோ அண்ணன் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அண்ணன்றாங்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையா ஐஷுன்றாங்க. நீ ஒழுங்கா வா அப்படின்றாங்க. அண்ணன் சொல்கிறத கேளுன்னு, ஒழுங்கா வர போறியா இல்லையா அப்படின்ட்டு கோவமாக கத்தி ஐஷுவை அங்கேருந்து இழுத்துட்டு போகிறாங்க. அம்மான்றாங்க. ஆனால் மகா கண்டுக்கிறதுல, அம்மா உங்களதாம்மா, என்ன சொல்லுடா. ஒன்று ஸ்டவ் ஆஃப் பண்ணுறாங்க. இப்போ எதுக்குடா கேஸ் ஆஃப் பண்ணன்றாங்க. பேசிட்டு இருக்கல, உங்கள் பாட்டுக்கு இருந்தால் என்ன அர்த்தம்ன்றாங்க. சிந்துக்கிட்ட ரேஷன் பேப்பரில் கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் பேப்பரில் இந்த ஐஷு தான் கையெழுத்து வாங்கியிருக்கான்றாங்க. நீங்கள் தான் சொன்னீங்களா அதுன்றாங்க. மகா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அடி பாவி சொல்லிட்டியாடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இவங்ககிட்ட பேசிட்டு இருந்த போது தான் நான் கேட்டம்மா எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்ல போறியா இல்லையாம்மான்றாங்க. இங்கே பாரு சிவா, எனக்கு எதுவும் தெரியாது. அம்மா உங்களுக்கு தெரியாத எந்த ஒரு விஷயமும் நடக்க சான்ஸே இல்லைம்மான்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இது உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குமோன்னு எனக்கு தோணுது. இங்கே பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல, தெரியாதுன்னு நான் தான் சொல்லிட்டு இருக்கல சிவான்றாங்க. கோவப்பட்டு ஐஷுவை அடிக்க போயிடுறாங்க. அம்மா இங்கே பாருங்க, இப்போ சொல்ல போறீங்களா இல்லை ஐஷு சொல்ல போறியா இல்லையா? அண்ணா அம்மா சொல்லி தானே நான் எல்லாமே பண்ணேன் அப்படின்ட்டு ஐஷு எல்லா உண்மைகளுமே சொல்லிடுறாங்க. அவ அதுக்கப்புறம் அடி பாவி இப்படி போட்டு கொடுத்துட்டேடி அப்படின்ற மாதிரி மகா ரொம்ப பயந்து போகிறாங்க. ஏமா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? சிந்துவை பிடிக்கலன்றதுக்காக அவளை இந்த அளவுக்கு காயப்படுத்துவீங்களா, கஷ்டப்படுத்துவீங்களா, என்னென்னலாம் பிரச்சனைகளை பண்ணிட்டீங்கன்றாங்க. டே சிவா, உன்னுடைய வாழ்க்கையவே அவள் புரட்டி போட்டு இருக்கா, உன்னுடைய வாழ்க்கையை அவ விளையாடி இருக்கா, அப்படிப்பட்ட ஒருத்தியை போயிட்டு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுற, அவளுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிற, கொஞ்சம் கூட சரியில்லடா சிவா, வர வர நீ ரொம்ப மாறிக்கிட்டு வர, அம்மா மாறிக்கிட்டு வரையில, அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி அவளை பிடிக்குதுன்றாங்க. பிடிக்கலம்மா, சின்ன வயசுல இருந்து சிந்து எப்படின்னு எனக்கு தெரியும், ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து நான் அவளை பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது பண்ணாத ஒரு தப்பை பண்ணதான் சொல்லிட்டு அவள் மேலே போட்டா கண்டிப்பாக கோவம் வரதாமா செய்யுன்றாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்புமா, இனிமேல் வந்து சிந்து அதை மாதிரி பண்ணாதீங்க, நான் அப்படி தான்டா பண்ணுவேன்றாங்க. ஏமா நீங்கள் இந்த மாதிரி வந்து இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரி மாறினது சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சிவா சண்டை போடுறாங்க. சிந்துவோடைய லைஃப்ல யாரும் எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டான்ட்டு எவ்வளோ சிவா சொல்லிட்டு போறாங்க. ஆனால் மகா திருந்துருங்களா, கண்டிப்பாக நான் அதை செஞ்சுதாண்டா ஆகுமன்ற மாதிரி நினைக்கிறாங்க. போகும்போது சிவா வந்து ஐஷோடைய கன்னத்துல பல ஆறுன்னு இழுத்து விடுறாங்க. பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் ஏன்னு தப்பு பண்ணல, அதுக்கான தண்டனை அப்படின்றாங்க. டேய் அவங்க தங்கச்சி, அம்மா தங்கச்சியா இருந்தாலும் அடி அடிதாமான்றாங்க. இங்க பாருங்க, அடிச்ச விட்டு விட்டனே சந்தோஷப்படுங்க, அவ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு அமைச்சிருக்கணும், ஏதோ தங்கச்சியா போயிட்டாலையும் விட்டு வச்சிருக்கான். அம்மா அவளுக்கு நல்ல புத்தியை சொல்லி கொடுங்கம்மா, அதை விட்டுட்டு அவளுடைய மனசை எப்படி மாற்றி வைக்காதீங்கம்மா அப்படின்ட்டு கோவப்பட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்லிட்டு போவாங்க.
ஐஷு ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா பாத்தியம்மா, அண்ணன் வந்து கூட பிறந்த தங்கச்சியை எப்படி அடிச்சுட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விடு ஐஷு, எத்தனை நாளைக்கு இது எல்லாம் பார்க்கலாம். அந்த சிந்துக்காக உன்னை அடிச்சுட்டான்ல, அது கூட பிறந்த தங்கச்சியான்றாங்க. என்னக்கா இப்படி இருக்கா அந்த சிவான்றாங்க. டேய் எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிந்து தாண்டா, அந்த அளவுக்கு நம்ம சிவாவை மாற்றி வச்சிருக்காடா, அவளுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும்டான்றாங்க. அவளை எப்படி நம்ம விட்டு வைக்கிறோம் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரியான வேலையை பண்ணிட்டு இருக்காவ அப்படின்ட்டு மகா ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கவலைப்படாத ஐஷு, அடிச்சான்ல சிவா கண்டிப்பாக வந்து அவன் பண்ண தப்புக்கு அந்த மன்னிப்பு கேட்டே ஆகுவான். அந்த சிவா வந்து சிந்து பண்ண விஷயத்துக்கும் அவன் தண்டனை கொடுப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பைரவி, அன்னபூரணி, ஆறுமுகம், காயத்ரி இவங்க எல்லாருமே வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க. கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போடுறதுக்காக போயிருப்பாங்க. ஏன்னா காயத்ரிக்கு ஒரு நல்ல வரன் வேணும் அப்படின்றதுக்காக அந்த வேண்டுதலை செய்கிறாங்க. அங்கே போயிட்டு சாமி காயத்ரிக்கு ஒரு நல்ல வரன் வேணும், எதுவுமே வரனே வராது இருக்குது, அதுக்காக தான் வேண்டுதல் வந்திருக்கோம், அம்மாவை பார்க்க வந்துட்டீங்களே, இனி நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டான்றாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பூஜையுமே ரொம்ப நல்லபடியாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. உடனே ஆறுமுகத்துக்கிட்ட பைரவி, நான் ஒரு வேண்டுதலை வச்சுருக்கேன். என்ன வேண்டுதல்? காயத்ரிக்கு நல்லபடியாக வரன் வந்து கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா இன்னும் உன்னுடைய உதட்டுல வந்து அந்த அழகை குத்துறது, அப்புறம் மொட்டை அடித்து காது குத்துறது, இது மாதிரி நிறைய வேண்டுதலை சொல்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு பண்ணலான்னு இருக்கணும்னே எனக்கா சரி சரி பண்ணுவல்ல, என் தங்கச்சிக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்னு ஆறுமுகம் நினைக்கிறாங்க. ஸோ படுபாவி எல்லாத்தையும் என் தலைமையில தான் கொட்டுறான் அப்படின்ட்டு ஆறுமுகம் மனசில் நினைக்கிறாங்க. பைரவி செம கியூட்டாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணன் எனக்கு பூ வாங்கிட்டு வரியா அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. ஆ சரி நான் வாங்கிட்டு வரேன்ட்டு பூ கடைக்கு வராங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டரும் வராங்க. அப்போ ஆறுமுகமும் கிராஸ் ஆகுறாங்க. அப்புறம் பூ வாங்கிட்டு ஆறுமுகம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க இந்த காயத்ரின்று. அப்புறமா இந்த பைரவி உனக்கு கையெல்லாம் எண்ணெய் எண்ணெயாக இருக்குன்னு அப்புறம் வச்சுக்கிறேன் வச்சுடாங்கன்றாங்க. டேய் கையெல்லாம் எண்ணெய் எண்ணெயாக இருக்குன்னு சொல்கிறதுல புரியலையடா, நீ வச்சு விடுடா அப்படின்றாங்க. ஐயோ அத்தை இல்லை வேண்டாம், அப்புறம் பூவை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ வைக்கணும், அப்படின்னு அப்புறம் அவன் வச்சு விடுறான் நீ வச்சு விடுறா அப்படின்வாங்க. நீ சரி எந்திரி பைரவின்றாங்க. அப்புறமா ஆறுமுகம் பைரவியுடைய தலையில பூ வச்சு விடுறாங்க. அன்னபூரணி காயத்ரியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பூ வச்சு முடிச்சதும் விளக்குமே நல்லபடியாக போட்டு முடிச்சிடுறாங்க. எப்படியோ விளக்குமே நல்லபடியாக நம்ம போட்டு முடிச்சாச்சுன்றாங்க. சரி அத்தை நான் கை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் கோயில்கிட்ட போங்க சரின்றாங்க. பைரவியுமே கை வாஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்ட் அந்த இன்ஸ்பெக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அப்போ பைரவி பார்த்துட்டு பைரவி தானே எங்கெங்கே இருப்பாளோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ என் கண்ணு முன்னாடியே இருக்காளேன்னு சொல்லிட்டு பைரவி அப்படின்றாங்க. ஹே ஹாய் எப்படி இருக்க அப்படின்றாங்க. நான் நல்லா இருக்கேன், எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாங்க. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ தான் உன்னை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சஞ்சய் எப்படி இருக்க, நீ ஒர்க்கில் ஜாயின் பண்ணிட்டியா?
எனக்கு அந்த வேலை கிடைச்சிருச்சுன்றாங்க. அப்படியா சூப்பர், நீ நினச்சது நடந்துருச்சு. அம்மா உன்னுடைய விஷயம் என்னாச்சு, நீ ஆசைப்பட்ட விஷயத்த பண்ணியே இல்லையான்றாங்க. இல்லை சஞ்சீவ் அது நடக்கலை. இது நடக்கலை, என்னாச்சு பைரவி? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சஞ்சீவ்னோடனே அப்படியே அந்த சஞ்சீவ் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னது கல்யாணம் நடந்துடுச்சா? ஆமாம், எதிர்பாராத விஷயம், கல்யாணம் நல்லா நடந்து முடிஞ்சிருச்சுன்றாங்க. உடனே அவங்களுடைய அத்தை கால் பண்ணுவாங்க. ஆ வர அத்தை, சரி சஞ்சீவ் இன்னொரு டைம் எப்பயாச்சும் மீட் பண்ணலாம், அத்தை கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ அந்த சஞ்சீவ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கான அவள் பைரவி கிடைப்பான்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் காத்திருந்தேன். அவளை நேரில் பார்த்தா என்னுடைய காதலை அவகிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே அவள் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகி தாலியோடு வந்து நிற்கிறாளே அப்படின்ற மாதிரி அந்த சஞ்சீவ் ரொம்ப மனசுடைஞ்சு போகிறாங்க. அவங்களால அந்த வலியும் வேதனையும் தாங்கிக்க முடியல, ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அத்தன்றாங்க. என்னுடைய கிளாஸ்மேட் ஒரு ஃப்ரெண்டை பார்த்தேன், அதான் பேசிகிட்டு இருந்தேன்றாங்க. சரிம்மா இருக்கட்டும் வா அப்படின்றாங்க. சாமி இந்த புடவை இந்த தட்டு வரிசை எல்லாமே சாமியோடைய பாதத்தில் வச்சு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். சரிங்கம்மா அதே மாதிரி நல்லபடியாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதையும் நல்லபடியாக பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு திருநீர் கொடுக்குறாங்க. பைரவி என் கையில் தட்டெல்லாம் இருக்குது, இந்த திருநீரை என்னோட நெத்தியில் வச்சு வர்றியா அப்படின்னுவாங்க. அப்போ பைரவி முறைக்கிறாங்க பாரு ஒரு முறைன்றாங்க. உடனே வந்து என்ன பைரவி வச்சு விடு அப்படின்றாங்க. பைரவி வச்சு விடுற சாக்கில் அப்படியே இழுத்து விட்டுருவாங்க பட்டியை. சின்னதாக தானே இருக்க சொல்லி இப்படி இழுத்து விட்டு இருக்கேடி பாவி அப்படின்னு மனுஷன் நினச்சிட்டு இருக்காங்க. காயத்ரி அனுப்புறடி செம கியூட்டாக அதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துட்டு போகலான்ட்டு கோவில்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறமா சிந்து வந்து ரூம் எல்லாம் க்ளீனாக பெருக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சிவா வராங்க. சிந்துன்றாங்க, சொல்லு டாக்டர் என்ன விஷயம், உனக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாவே இல்லையா? எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? இல்லை ஐஷு தான் இது எல்லாமே பண்ணான்னு உனக்கு நல்லாவே தெரியும் முன்னாடியே, ஆனால் தெரிஞ்சுமே வந்து நீ எப்படி அதை தெரியாத மாதிரி எடுத்துக்கிறேன்றாங்க. அவங்க பேசுறது இருந்தால் நீ தானே கேட்டேன், இது எல்லாத்துக்கும் காரணம் ஐஷுன்னு தெரிஞ்சு உன்னால் அதை சகஜமாக எடுத்துக்க முடிஞ்சிச்சா, கஷ்டமா இல்லையா, நீ ஏன் அவளை போய் கேட்கல ரிட்டன் அப்படின்றாங்க. டாக்டரு பைரவி எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கு ஐஷுன்றாங்க. பைரவி ஒரு தப்பு பண்ணுறதுக்காக நான் வந்து அவகிட்ட பேசாத வெறுத்து ஒத்துக்கிடுவேன்னா இல்லையா? இல்லை இல்லை, ஒரு தப்பு பண்ணுறான்னா அதை எடுத்து சொல்லுவேன். ஆனால் ஐஷு கிட்ட அப்படி சொல்லலை, அவ்வளோதான்றாங்க. ஒரு சின்ன பொண்ணு தெரியாமல் சில விஷயங்களை சொல்லிட்டா, அது இல்லாத வந்து மகாத்தை சொல்கிறதுனால தான் அவள் சில விஷயங்களையும் பண்ணியிருப்பான்ட்டு எனக்கு புரியுது டாக்டருன்றாங்க. மற்றபடி நான் ஐஷு மேலே அதே பாசமும் அதே அன்போடு தான் இருக்கேன். நான் ஐஷுவை என்னுடைய கூட பிறந்த ஒரு தங்கச்சியாக மட்டும்தான் பார்க்குறேன் டாக்டருன்றாங்க. நீ இந்த அளவுக்கு இருக்க, ஆனால் அவள் பாத்தியா உனக்கே தெரியாமல் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கியிருக்கான்றாங்க. இருக்கட்டும் விடு டாக்டர், நீ எனக்காக நீ இந்த அளவுக்கு பேசுகிறத நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது டாக்டரேன்றாங்க. அம்மா டாக்டர் என்ன மட்டும் ஒன்று கேட்கட்டுமான்றாங்க. என்ன சொல்லு சிந்து. இல்லை தப்பு பண்ணுற எல்லாருமே தண்டிக்கிற, அந்த கோர்ட்டில் வந்து அவன் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு அவனுக்கான ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்து அவனுக்கு அங்கேயுமே செம்ம அடி கொடுத்து, அப்புறம் ஐஷு தப்பு பண்ணான்ட்டு ஐஷுக்கான தண்டனையை கொடுத்து அவளுக்கான சரியான ஒரு அடியை கொடுத்து, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன தப்பு பண்ண எல்லாருமே நீ அப்படி அடிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையவே வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். உன்னுடைய வாழ்க்கையவே வந்து நான் பறிச்சுட்டேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் எனக்கான ஒரு சரியான தண்டனையை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேட்குறாங்க. ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையை நான் அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தியிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியுமே நீ எனக்கு வந்து எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கல. ஏன் அடி கூட என்னை இப்போ வரைக்கும் அடிக்கலை, ஏன் டாக்டரே அப்படின்றாங்க. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு கூட தெரியும், நீ சின்ன வயசுலேருந்து எனக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்க சிந்து. அதனால் மட்டும்தான் இப்போ வரைக்கும் எனக்கு உனக்கு அந்த மரியாதை, அன்பு, பாசம் எல்லாமே இருக்குன்றாங்க. சின்ன வயசுல நீ பண்ண உதவி மட்டும்தான் சிந்து அப்படின்னு சிவா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சிந்து சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.